முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடையும் சுக்கிரன். இதனால் பணமழையானது 3 ராசிக்கு குவிய இருக்கிறது. வக்ர நிவர்த்தி அடைந்து நேர் பாதையிலும் பயணிக்கும். இப்படி கிரகங்களின் இயக்கங்களில் ஏற்படும் மாற்றங்களானது அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கிரகங்களுடைய அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் தற்பொழுது 3 ராசிக்காரர்களுக்கு பணமழையை குவிக்க இருக்கிறார். இப்பொழுது சுக்கிரன் மீன ராசியில் பயணித்து வருகிறார். அதுவும் வக்ர நிலையில் பயணித்து வருகிறார். கிரகங்கள் வக்ர நிலையில் பயணிக்கும் பொழுது கொஞ்சம் பலவீனமானதாக இருக்கும். இதனால் நற்பலன்கள் அனைத்துமே தாமதமாக கிடைக்கும். இந்த நிலையில் ஏப்ரல் 15ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலுமே 3 ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றியை பெறுவதோடு அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவால் நல்ல நிதி ஆதாயத்தையும் பெற உள்ளனர். இப்பொழுது சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைவதால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது சுக்கிரனால் அள்ளி கொடுக்க போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் 9வது வீட்டில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் அதிர்ஷ்ட வீட்டில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைவதால் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி கடகராசி அன்பர்களை, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவ்வளவு நன்மைகள் உங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. உங்களுடைய உறவுகளிலும் சிறப்பான பலன்களை இந்த நேரத்தில் நீங்கள் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாகவே, நீண்ட காலமாகவே உங்களுடைய உறவுகளுடன் மனக்கசப்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. தொழிலதிபராக இருந்தால் நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. திருமணம் ஆனவர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்கும். வேலை அல்லது வணிகம் தொடர்பான பயணங்களை இந்த நேரத்தில் கடகராசி அன்பர்களை அதிக அளவில் மேற்கொள்ள நேரிடும். சுப காரியங்களில் அதிகம் பங்கேற்க வாய்ப்புகள் இருக்கிறது. நிதியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு நிதி ரீதியாக பல கஷ்டங்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சந்தித்து வந்தீங்களோ தற்பொழுது அந்த நிதி பிரச்சனைகள் அனைத்துமே கண்ணும் காணாமல் போக போகிறது.
அவ்வளவு நிதி நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. பலவிதமான கடன் சுமையால் தத்தளித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு அந்த கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே கடகராசி அன்பர்களே அதாவது ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய அதாவது புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே உருவாகும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. சுக்கிரனுடைய ஆசியால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசிக்காரர்களுக்கு அதாவது 10வது வீட்டில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் மிதுன ராசிக்காரர்களுடைய காதல் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி பிணைப்புகள் அதிகரிக்க போகிறது. பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசி அன்பர்களை தற்பொழுது அது வெற்றிகரமாக மாற இருக்கிறது. சமூகத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகிறது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடனான உறவானது இந்த நேரத்தில் மேம்படும். தந்தை உடனான உறவானது வலுவடைய இருக்கிறது. நிறைய பணத்தை இந்த நேரத்தில் மிதுனராசி அன்பர்களை உங்களால் சேமிக்க முடியும். வேலைகளை பொறுத்தவரைக்கும் அடுத்தடுத்து வெற்றிகள் மட்டுமே உங்களுக்கு வந்து குவிய இருக்கிறது. முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் மிதுன ராசி அன்பர்களை சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் பல கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அடுத்தடுத்து சந்தித்து வந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு உங்களது சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பம், ஒரு மாற்றம் நடக்க இருக்கிறது. ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களது சொந்த தொழிலில் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்தீங்களோ அது கண்ணும் காணாமல் போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கிறது. உங்களது தொழிலில் இரட்டிப்பு லாபம் கூட வர இருக்கிறது. அதனால் சொந்த தொழிலை எதற்காக தொடங்கினோம் என்று மட்டும் ஒருபோதும் நீங்கள் நினைத்து விட வேண்டாம். தற்பொழுது உங்களுக்கு சாதகமாக கிரக நிலவரங்கள் இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக மட்டுமே மாற இருக்கிறது. கடன் சுமையால், பலவிதமான கடன் சுமையால் தத்தளித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு கடன் பிரச்சனை, நகைக்கடன், இப்படி அடுத்தடுத்து பண பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கும் மிதுனராசி அன்பர்களை உங்களுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கினாலும் சரி, அது இன்னும் சில நாட்களிலே வந்து தீர்ந்து விட போகிறது. அவ்வளவு நன்மைகள் சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை வந்து அள்ளி கொடுக்க இருக்கிறார் என்று சொல்லலாம். அவ்வளவு அதிர்ஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.
அடுத்தபடியாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி என்பர்களே, கும்பராசியின் இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் கும்பராசிக்காரர்களுடைய, அதாவது உங்களுடைய பணம் ஏதாவது ஒரு இடத்தில் சிக்கி இருந்திருக்கும். தற்பொழுது உங்களுடைய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நிதி நிலையானது வழக்கத்தை விட இந்த நேரத்தில் சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் நீங்கள் பண பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து கொண்டே இருந்தால் அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்க இருக்கிறது. பண இடத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து காண இருக்கிறீர்கள். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களிடம் ஒரு முக்கிய ஒரு பொறுப்பை ஒப்படைத்து இருக்கிறார்கள். தற்பொழுது அந்த பொறுப்பை நீங்கள் பக்குவமாய் நிதானமாய் வெற்றிகரமாக நடத்தி முடித்து காட்டுவீர்கள். இதனால் உங்களுக்கு உங்களுடைய அலுவலகத்தில் புகழ் அதிகரிக்கும், மரியாதையும் உயர இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாள் கடின உழைப்புக்கான பலன்கள் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. முக்கியமாக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களே, பதவி உயர்வு மிக விரைவில் கைகூடி வர இருக்கிறது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதை வெற்றி பெறுவதற்காக பல முயற்சிகளை பல்வேறு வழிகளில் நீங்கள் மேற்கொண்டு வருகிறீர்கள். அது அனைத்துமே வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். முக்கியமாக கும்பராசி அன்பர்களை, இக்காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதற்கேற்ற பலன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு வழியில் எப்பொழுது பார்த்தாலும் வந்து கொண்டே இருந்திருக்கும். அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்க போகிறது. கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்க போகிறது. நீண்ட நாட்களாகவே திருமணமாகி குழந்தை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களே, மிக விரைவில் உங்களுடைய குல தெய்வமே வந்து உங்க வயிற்றில் கருவாக வளர இருக்கிறது. இதனால் குழந்தை இல்லையே நினைத்து என்று ஒருபோதும் நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. அதாவது ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசி அன்பர்களை உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லாத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. முக்கியமாக சுக்கிரனுடைய இந்த வக்ர நிவர்த்தியானது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உண்டாக்க இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கும்பராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து உங்க வாழ்க்கையில் ஒரு ஒளியானது மின்ன இருக்கிறது என்று சொல்லலாம். அவ்வளவு மாற்றங்கள் நன்மைகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.